உன்னால் எது முடியும் அதை நீ செய்தினமும் வருவதை எதிர்கொள்ள பழகிவிடு, இந்த உலகமே உனதடா.
Hi, நான் rj Sha. Sha vibe செல்லக்குட்டீஸ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? manjummel boys பார்த்த உடனே டக்குன்னு என்ன தோணுச்சு, இன்னொரு மலையாள படம் பார்க்கணும்னு தோணுச்சு. பிரம்மயுகம் பார்த்தேன். பிளாக் அண்ட் ஒயிட்டில் அப்படி சிரிக்கிற சிரிப்பு, அவருடைய பர்ஃபார்மன்ஸ், சின்ன சின்ன ஆக்டிங் வந்து mammotty அவர்களை பார்க்கும்போது ஒரு பேச ஆசை வந்துச்சு. ஜெயிலர் படம் செம்ம ஹிட்டு. ஜெயிலர் படத்தில் வில்லன் ரோலில் வந்து நல்லா தான் பண்ணியிருந்தார் அந்த கேரக்டர். இருந்தாலும் ஒருவேளை mammotty அவர்கள் நடிக்கிறதா இருந்தது இல்லைங்களா, அவர் நடிச்சிருந்தாரு அப்படின்னா அந்த கெட்டப்பு அப்படி கரு கரு கருன்னு சிரிச்சிட்டு வில்லன் இருந்தாருன்னா இன்னும் தட்டி தூக்கி இருக்குமோ அப்படின்னு வந்து தோணுச்சு. அதுக்கப்புறம் அப்படியே வந்து ஜோதிகாவோட சேர்ந்து கேவா நடிச்சிருந்தாரு. அந்த படம் பார்த்தேன். அந்த படத்துடைய லைன் தெரியும், தெரிஞ்சும் எனக்கு இன்ட்ரோல் பிளாக் வந்து தூக்கி வாரி போடுச்சு. அதுக்கப்புறம் அதே ஃபீல் இருந்ததுனால mammotty அவர்களை பற்றி ஆர்டிகல்ஸ் படித்தேன், அவரை பற்றி பேசின இன்டர்வியூஸ்லாம் வந்து பார்த்தேன். எல்லாத்தையும் பார்த்து முடிக்கும் போது ஒரு விஷயம் மண்டையில் டம்முன்னு அடிச்சது, அதை அப்படியே பேசணும்னு தோணுச்சு. அதுதான் இந்த வீடியோ. mammotty அவர்களுடைய அந்த மூன்றாம் பிறை அப்படின்ற ஒரு புத்தகத்தில் அவர் சொன்ன ஒரு விஷயம், அவர் வந்து ஒரு நாள் நைட்டு கும் இருட்டு, அந்த டைமில் வந்து கேலிக்கெட்லேருந்து க கொச்சினுக்கு வந்து அவரே வந்து டிரைவ் பண்ணி வந்துட்டு இருக்காரு. அப்படி இருட்டில் வந்துக்கிட்டே இருக்கும்போது திடீர்னு ஒரு இடத்துல என்ன ஆகுது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா தூக்கி போடுறாங்க ஏதோ ஒரு துணியை. என்னடா நடுராத்திரி வந்து ஏதோ ஒரு துணியை தூக்கி போடுறாங்க, ஏதாவது வழிப்பறியா இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு காரை நிறுத்துறாரு. ஸ்பீடாக வந்த காரை நிறுத்திட்டு பார்த்தா அங்கே தூக்கி போட்டது வந்து துணி கிடையாது, ஒரு கர்ப்பிணி பெண். தூக்கி போட்டது யாரு அப்படின்னு வந்து பார்த்தா அந்த கர்ப்பிணி பெண்ணுடைய அப்பா. லைட்டாக கண் கலங்க வந்து சொன்னார், ஒரு ரெண்டு மணி நேரமாக என் பொண்ணு வந்து பிரசவ வேதனையில் வந்து துடிச்சிட்டு இருக்கா, வர்ற போகிற காரு எல்லாத்தையும் நிறுத்தி பார்த்தேன், யாருமே நிறுத்தலை, நீங்களாவது நிறுத்துவீங்களான்னு சொல்லிட்டு தான் பொண்ணு அப்படி இது பண்ணேன், தள்ளி விட்டேன். ஒன்று ஏன்னா அந்த பிரசவ வேதனையை பார்த்துட்டு ஒரு அப்பாவால் இருக்க முடியல, அதனால தான் அப்படி பண்ணியிருக்காருன்னு நினைக்கிறேன். இது எப்படியாவது என் பொண்ணை காப்பாற்றணும்னு சொல்லிட்டு பண்ணியிருக்காரு போல. இவரும் வண்டியை நிறுத்தியிருக்காரு. சரி டக்குன்னு ஏறுங்க அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருக்காரு, அந்த பொண்ணையும் அப்பாவையும் ஏற்றிருக்காரு. ஏற்றி காரில் வந்து போயிருக்காரு. இவருக்கு வந்து ஒன்று ஒன்று மைண்டில் ஓடும்ல, ஒரு கேரளாவினுடைய சூப்பர் ஸ்டார். அப்படி இருக்கும்போது இவங்களுக்கு நம்மளை தெரியுதா தெரியலையா அப்படின்றது ஓடும். அந்த ஓடிக்கிட்டே இருக்கும்போது மைண்டில் வந்து சரி ஓகே, அவங்க அவங்க பொண்ணுக்கு உடம்பு சரியில்லை, அந்த மைண்டில் இருக்கார் போல், அதனால தான் நம்மள்ட்ட எதுவுமே பேசலை அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே போய் அங்கே இருக்கக்கூடிய மஞ்சேரின்னு நினைக்கிறேன், அங்கே இருக்கக்கூடிய ஹாஸ்பிட்டலில் வந்து சேர்த்துறாப்புல. சேர்த்துட்டு காரை you turn எடுக்கும்போது அந்த பெரியவர் வேகமாக ஓடி வர்றாரு. ஓடி வந்த உடனே என்ன பண்ணுறாரு அப்படின்னா மம்முக்கா கிட்ட சொல்கிறாரு, தம்பி ரொம்ப thanks தம்பி, நீ பண்ண உதவிக்கு ரொம்ப நன்றி, இந்தா ரெண்டு ரூபா வச்சுக்கோ. ஒரு கிழிஞ்ச ரூபா நோட்டை எடுத்து அவர் கையில் கொடுத்து, இந்தா ரெண்டு ரூபா வச்சுக்கோ, போகிற வழியில் டீ வாங்கி குடி அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ தான் இவருக்கு ஒரு விஷயம் புரியுது. அவருக்கு நான் வந்து மம்முட்டினே தெரியலை, தெரியாமல் தான் வந்து ட்ராவல் பண்ணியிருக்காரு. ட்ராவல் பண்ணிட்டு போகும்போது அந்த ரெண்டு ரூபா கொடுத்துருக்காரு அப்படின்ற விஷயமும், அதை தாண்டி அந்த புத்தகத்தில் ஒரு லைனும் எழுதியிருப்பார். அது சம்மந்தமாக என்ன எழுதியிருப்பாரு அப்படின்னா, mammotty என்ற நடிகனுடைய கிரீடம் இருக்குது பார்த்தீங்களா, அது கீழே விழுந்து சுக்குநூறாக உடைந்தது அப்படின்ற ஒரு விஷயம் மென்ஷன் பண்ணியிருப்பாராம். மென்ஷன் பண்ணது மட்டும் இல்லாமல் அந்த ரெண்டு ரூபாய் என்ன பண்ணியிருக்காருன்னா, என் வீட்டில் நான் ஒரு மூணு நேஷனல் அவார்டு வாங்கியிருக்கேன், அந்த நேஷனல் அவார்டு எதையுமே என் சுவரில் வந்து நான் எடுத்து வைக்கல, அந்த ரெண்டு ரூபா நோட்டை தான் என்னுடைய சுவரில் வந்து வச்சிருக்கேன். ஸோ ஒரு மனிதன் டவுன் டு எர்த்தாக இருக்காங்க அப்படின்னா ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு இன்சிடென்ட் வந்து நடந்திருக்கும். நம்ம எல்லாருமே என்ன நினைப்போம்னா, டாக்டர் தான் நான், வக்கீல் தான் நான், டீச்சர் தான் நான், நம்ம என்ன ப்ரொஃபஷனோ அதை தான் நான் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டு இருப்போம். அது நம்மளுடைய மண்டையில் தெரிஞ்சோ தெரியாமலோ ஒரு சில நேரங்களில் ஒரு அகம்பாமாவோ தற்பெருமையாவோ மண்டையில் ஏறி நின்றுக்கும், நான் இதை பண்ணிட்டேன், இதை செஞ்சுட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி இருக்கும்போது அந்த அகம்பாவமும் தற்பெருமையும் என் தலைக்கு மேலே ஏறக்கூடாது அப்படின்றதுக்கு அந்த ரெண்டு ரூபா சான்றா தான் வந்து mammotty அவர்கள் இவர் வீட்டில் வச்சிருக்காரு அப்படின்னு வந்து தோணுச்சு. ஒரு ரோட்ல இருந்த கர்ப்பிணி பெண்ணுக்கிட்ட இருந்து இந்த ஒரு விஷயத்தையும், அந்த அவங்க அப்பா கிட்ட இருந்து இந்த ஒரு விஷயத்தையும் அவர் லேர்ன் பண்ணாரு, அவர்கிட்ட இருந்து இந்த விஷயத்தை லேர்ன் பண்ணோம். இன்னொரு விஷயம் இருக்கு. அவர் வந்து ஒரு ஒரு சூப்பர் ஸ்டாரா ஒரு நைன்டிஸ் அந்த பீரியட்ல வந்து பீக்ல இருந்துட்டு இருக்காரு. இன்னமும் வந்து பீக்ல தான் இருக்காப்ல. அப்படி பீக்ல இருக்கும்போது என்ன பண்ணுவாரு, அன்னையிலேருந்து இன்னைக்கு வரைக்கும் என்ன பண்ணுவார் அப்படின்னா, ஷூட்டிங் ஸ்பாட்டில் வெளியூருக்கு ஏதாவது ஷூட்டிங் போனார்னா டக்குன்னு ஃபோன் எடுத்து நைட்டு ஒய்ஃப் கிட்டக்க, என்னம்மா கேஸ் ஆஃப் பண்ணிட்டியா, ஜன்னல் மூடிட்டியா, வீட்டுக்கு கதவு மூடிட்டியா, சாப்பிட்டாங்களா பசங்க, நீ சாப்பிட்டாங்களா, நீ சாப்பிட்டியா, மாத்திரை போட்டியா அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல்லாக விசாரித்து முடிச்சுட்டு சரி நீ போய் தூங்குமா அப்படின்னு சொல்லிட்டு தான் இவரும் போய் தூங்குவாராம். அப்போ அந்த ஷூட்டிங்கில் ரூமில் இருந்த இன்னொரு ஆக்டர் வந்து கேட்டிருக்காரு, முகேஷ்ன்ற ஒரு ஆக்டர் கேட்டிருக்காரு, என்ன மம்முக்கா நீங்கள் ஏதோ ஒரு சாதாரண ஹோம் மேக்கர் மாதிரி பேசிகிட்டு இருக்கீங்க, ஒரு குடும்பத் தலைவர் வீட்டிலலாம் இருப்பாங்களா அதை மாதிரி பேசிகிட்டு இருக்கீங்க, நீங்கள் கேரளாவோட சூப்பர் ஸ்டாரு, அப்படி இருக்கும்போது நீங்கள் என்ன இப்படி ஜென்ரலாக எல்லாருமே பேசிகிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லும்போது mammotty என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, என் ஒய்ஃபு என்னை கல்யாணம் பண்ணும்போது நான் இந்த ஆக்டர் கிடையாது, இவ்வளோ பெருசாகவேன்னு அவங்களுக்கு தெரியாது, நான் வந்து ஒரு சாதாரண லாயர், அந்த லாயரை தான் கல்யாணம் பண்ணாங்க. ஸோ அந்த லாயராக தான் நான் என்றைக்குமே அவங்கக்கிட்ட இருக்கணும்னு நினைக்கிறேன், என் பொண்டாட்டியினுடைய சொல்லுக்கு மறுபேச்சு கிடையாது அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. அதை இன்னைக்கு வரைக்கும் வந்து கடைபிடிச்சிட்டு இருக்காரு. இது இண்டஸ்ட்ரியில் இருக்க எல்லாருக்குமே தெரியுமா. இதில் முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, மக்களாட்சி படம், அந்த படத்தினுடைய ஷூட்டப்ப ஆர் கே செல்வமணி அவர்கள் ஒரு செட் ஒர்க் போயிட்டு இருந்திருக்கு. ரொம்ப நேரம் ஆயிருக்கு. இவர் கடுப்பாய் கிளம்பி போயிட்டாப்ல. கிளம்பி போனோன்னு எல்லாரும் சொல்லியிருக்காங்க, mammotty கிளம்பி போயிட்டாரு, அவ்வளோதான் என்ன பண்றது அப்படின்னு சொல்லும்போது நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு mammotty க்கு ஃபோன் பண்ணல, கடுப்பாய் திட்டுவாருன்னு சொல்லிட்டு mammotty யோட ஒய்ஃபுக்கு கால் பண்ணியிருக்காரு. கால் பண்ணி சொன்னதுக்கப்புறம் அவங்க ஒய்ஃப் சொல்லியிருக்காங்க, நீ கவலைப்படாதீங்க நான் அனுப்பி விட்றேன் அப்படின்னு சொன்னோடனே வந்துட்டு ஓகேவா ரெடி ஆயிடுச்சா அப்படின்னு சொல்லிட்டு வந்து நடிச்சாராம். ஸோ அந்த அளவுக்கு தன்னுடைய மனைவி சொல்லுக்கு மறுபேச்சே கிடையாது அப்படின்ற ஒரு வெர்ஷனில் தான் வந்து இருக்காப்ல mammotty அவர்கள். விறகடுப்பு சமையல் தான் அவங்க ஒய்ஃபுக்கு பிடிக்கும் அப்படின்றதுக்காக இன்னைக்கு வரைக்கும் கேஸ் ஸ்டவ் வந்துருச்சு, இண்டக்ஷன் வந்துருச்சு, எது வந்தாலும் விறகடுப்பு சமையல் அப்படின்ற ஒரு விஷயத்த ஒய்ஃபுக்காக அப்படியே ஃபாலோ பண்ணுறது. ஒரு சில நேரங்களில் எத்தனையோ வேலையாட்கள் இருந்தாலும் ஒய்ஃப் மீன் குழம்பு வைக்கும் போது அவங்களுக்கு தேங்காய் அரைச்சி போட்ட மீன் குழம்புனா பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வேட்டையாடு விளையாடு படத்தில் கமல் அவர்கள் போய் ஹெல்ப் பண்ணுவார் பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஹெல்ப் பண்ணக்கூடிய ஒரு மனிதனாக இருக்கிறது. ஃபேமிலியில் எல்லாருமே அப்படிதான் இருப்பாங்க. பிஸ்னஸ் வந்துருச்சு அப்படின்னா உள்ளுக்குள்ள ஒரு கன்னிங்னஸ் இருக்கும்பா, ஒரு ஈகோ இருக்கும்பா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்க அப்படின்னா இவரும் மோகன்லாலுக்கும் இருக்கக்கூடிய நட்பை பற்றி சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இது வரைக்கும் வந்து ஒரு நானூற்றம்பது படத்துக்கு மேலே mammotty அவர்கள் வந்து நடிச்சிருப்பாரு. அதில் ஐம்பது படத்துக்கு மேலே மோகன்லாலோட நடிச்சிருக்காரு. இதில் ஒரு படத்தில் மோகன்லாலுடைய அப்பாவெல்லாம் நடிச்சிருக்காராம். இதில் ஒரு விஷயம், முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, மோகன்லாலுடைய பொண்ணு கல்யாணத்துக்கும் சரி பையன் கல்யாணத்துக்கும் சரி என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, Mammotty யும் மோகன்லாலும் ஒரே கலர் ட்ரெஸ் போட்டுட்டு ஒரே கலர் ட்ரெஸ் போட்டுட்டு முக்கியமான ஆட்களுக்கு மட்டும் இல்லாமல் அங்கே இருக்கக்கூடிய நார்மலான ஆட்களுக்கு ஒரு ஐநூறு பேரை தான் வந்து இன்வைட் பண்ணியிருக்காரு. அவர் பொண்ணு கல்யாணத்துக்கும் சரி, அவருடைய பையன் கல்யாணத்துக்கும் சரி. அந்த கல்யாணத்தில் மோகன்லாலோட சேர்ந்து ஒரே மாதிரி ட்ரெஸ் போட்டு இவங்க ரெண்டு பேரும் பரிமாறுவாங்களாம். ஸோ ஃப்ரெண்ட்ஷிப்புன்ற ஒன்று இருக்குது. இருந்தாலும் இவரும் சூப்பர் ஸ்டார், அவரும் சூப்பர் ஸ்டார். அப்படி இருக்கும்போது அதெல்லாம் கழட்டி எரிஞ்சிட்டு நம்ம பசங்க கல்யாணம் வா சேர்ந்து வந்து பரிமாறுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் சேர்ந்து பரிமாறுறதுக்கு பார்த்தீங்களா, மோகன்லாலுடைய ஒரு சில ரியாக்ஷன்ஸை இவர் சூப்பராக பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு எப்படா இப்பெல்லாம் பண்ணுற, எனக்கும் கற்றுக்குறா அப்படின்னு சொல்லிட்டு mammotty அவர்கள் கேட்பாராம். அதே மாதிரி mammotty அவர்கள் வந்து வாய்ஸ்லேயே மாடுலேஷன்ஸ் பண்ணுவார் இல்லைங்களா, வாய்ஸ்லேயே ஒரு கேரக்டரை தூக்கி நிறுத்துவார் இல்லைங்களா, அதை நீ எப்படி பண்ணுற அப்படின்னு சொல்லிட்டு மோகன்லால் அவர்கள் mammotty கிட்ட இருந்து கற்றுப்பாராம். இப்படி ஒரு ஸ்ட்ராங்கான ஃப்ரெண்ட்ஷிப். இங்கே வந்து சூப்பர் ஸ்டார் ரஜினி கமல்னு ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் இருக்குது பார்த்தீங்களா, அதே மாதிரி மோகன்லால் mammotty அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்ட்ராங்கான ஃப்ரெண்ட்ஷிப்பும் வந்து ஓடிட்டு இருக்கு. அப்படி கட் பண்ணி அவருடைய பையன் துல்கர் சல்மான் அவருடைய ஜேர்னிக்குள்ளே எப்படிப்பட்ட அப்பாவாக இருந்தார் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது ஒரு பர்த்டே எப்போ போட்டிருப்பாரு துல்கர் சல்மான் போட்டிருப்பாரு. என்ன போட்டிருப்பாருன்னா, நான் சின்ன பையனாக இருக்கும்போது உங்களை மாதிரி ஒரு மென்னாக மாறணும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சேன். நான் கேமராக்கு முன்னாடி ஆக்டராக இருக்கும்போது உங்கள் ஆக்டிங்கில் ஒரு பத்து சதவீதமாவது பண்ணிடணும்னு நினச்சேன். இன்றைக்கி எனக்கு குழந்தை பிறந்துருச்சு. குழந்தை பிறந்ததுக்கப்புறம் உங்களை மாதிரி ஒரு அப்பாவாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சேன். ஸோ உங்களை மாதிரி ஒரு மென்னா, உங்களை மாதிரி ஒரு ஆக்டராக, உங்களை மாதிரி ஒரு அப்பாவா என்னையால் நூறு சதவீதம் இருக்க முடியுமான்னு தரல, அதில் பாதி பண்ணாலும் நான் ஜெயிச்சிட்டேன் அப்படின்னு வந்து துல்கர் சல்மான் சொல்லியிருக்காரு. ஒரு பையன் ஒரு அப்பாவை வியந்து உள்ளேருந்து இப்படி ஒன்று சொல்கிறதுன்னு இருக்குது பார்த்தீங்களா, அது வேற ரகங்க. அதே மாதிரி இவர் என்ன பண்ணுவாராம், சிசிடிவியில் பார்த்துக்கிட்டே இருப்பாராம் mammotty. தான் பையன் காரில் போகாமல் பைக்கில் போனால் திட்டு வரான், எப்பா பைக் வந்து சேஃப்டி கிடையாது, ஒன்று காரில் போ இல்லைன்னா அடிச்சிருவேன் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு வரைக்கும் அந்த திட்டுறது மிரட்டுறதுன்றது இருக்குமா. இங்கே பாரு, நீ ஊரில் இருக்கிற எல்லா லாங்குவேஜ்லையும் நடிச்சுட்டு மலையாளத்தில் ஒன்று ரெண்டு படம் மட்டும் பண்ணேன்னு வச்சுக்கோவேன் வீட்டுக்கே வராத அப்படின்னு சொல்லிட்டு திட்டு வரான். ஸோ தன் மொழி மேலே தன் மொழி படத்தின் மேலே இருக்கக்கூடிய பற்று. ஒரு மனிதனுடைய முதல் குடும்பம் எதுன்னு சொல்லுவாங்க. முதல் குடும்பம் அப்படின்னா தம்முடைய உடம்பு தான் முதல் குடும்பமா. அந்த உடம்புன்ற முதல் குடும்பத்தை பார்த்துக்கிட்டு அதுக்கப்புறம் தான் என்ன பண்ணணுமா, நம்மளுடைய குடும்பத்தை பார்த்துக்கணும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஸோ அப்போ முதல் குடும்பம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இன்றைக்கி அவருக்கு எழுபத்தி ரெண்டு வயசு ஆகுதுங்க. எழுபத்தி ரெண்டு வயசில் ரீயூனியன் பண்ணாங்க. அவருடைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே வந்தாங்க, Mammotty யும் வந்தார், மம்முக்காவும் வந்தார். மம்முக்கா எப்படி இருந்தார்? அவர் இப்படி ஃபிட்னஸ் மெயின்டைன் பண்ணுறதுக்கு நிறைய காரணம் சொல்கிறாங்க. ஏழு மணிக்கு மேலே சாப்பிட மாட்டார், சன்லைட் போனதுக்கப்புறம் சாப்பிட மாட்டார், கஞ்சி நிறையா குடிப்பார், பன்னெண்டு மணி நேரம் தூங்குவார் மனுஷன், அதை என்னைக்கு விட மாட்டார். ஸ்ட்ரெஸ்ஸே ஆகாமல் இருக்கணும் அப்படின்றதுக்காக நிறைய புத்தகங்கள் படிப்பார். ஆயிரத்துக்கு மேற்பட்ட புத்தகங்கள் வந்து வீட்டில் அடுக்கி வச்சிருக்காரு. இலக்கியங்கள் படிப்பார், ஃப்ரூட்ஸ் சாப்பிடுவார், எக்ஸசைஸ் பண்ணுவார். இது எல்லாம் சொல்கிறாங்க. ஒரே லைனில் நீங்கள் ஃபிட்டாக இருக்கிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னு சொல்லும்போது மம்முக்கா என்ன சொல்கிறாரு அப்படின்னா, விரும்பின எல்லாத்தையும் சாப்பிட்லாம், ஆனால் விரும்பின அளவுக்கு சாப்பிடக்கூடாது. இதை வந்து நான் முப்பது வயசுலேருந்து ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிட்டேன் அப்படின்னு சொல்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி வரைக்கும் ஒரு மனுஷன் ஐம்பது வருஷத்துக்கு மேலே சினிமா இண்டஸ்ட்ரியில இருந்திருக்காரு. சினிமா இண்டஸ்ட்ரியில் இருக்கும்போது கிசு கிசு அப்படின்ற ஒரு விஷயம் ஜஸ்ட் லைக் தட்னு வந்து தாவும். அப்படி தாவும் போது இது வரைக்கும் கிசு கிசுலையும் எதுலையுமே மாட்டாத ஒரு மனிதராக இருந்திருக்காரு. ஆனால் ஒரு சினிமா பண்ணி அதில் ஏதாவது கான்ட்ரவர்சி வந்துச்சுன்னா அதை பற்றி கவலையப்பட மாட்டாராம். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ ஜோதிகா அவர்களோட கேவா ஒரு படம் நடிச்சார்ல, அப்போ கூட நிறையா ஃப்ரெண்ட்ஸ்லேருந்து ஒரு சிலர்லாம் சொல்லியிருக்காங்க, இந்த வயசில் உங்களுக்கு இதெல்லாம் தேவையா, இந்த மாதிரி ஒன்று பண்ணி ஏதாவது கெட்ட பேர் வந்துருச்சுன்னா என்ன பண்ணுறது, எழுபத்தி ரெண்டு வயசில் உங்களுக்கு இது தேவையா அப்படின்ற மாதிரிலாம் கேள்வி கேட்டிருக்காங்க. இந்த கதை நல்லா இருக்குது, இதை பண்ணியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு மற்ற அந்த கான்ட்ரவர்சியெல்லாம் தூக்கி போட்டுட்டார், கண்டுக்கவே இல்லை. எழுபத்தி ரெண்டு வயசுல இது தேவையா அப்படின்னு யோசிக்கலை, இந்த கண்டென்ட் நல்லா இருக்குது, இதை பண்ணணும். இந்த புத்தி அவருக்கு கெரியர் ஸ்டார்ட் பண்ணதுலேருந்து இருக்கு, இன்னைக்கு வரையும் மாறலன்றாங்க. சீமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆர்டிஸ்ட் இருந்திருக்காங்க மலையாளத்தில். அது எப்போ அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, mammotty அவர்கள் சான்ஸ் தேடிட்டு இருக்கும்போது அவங்க வந்து அந்த டைமில் ஒரு கனவு கண்ணி, அவங்க மேக்கப்லாம் போட்டு ட்ரெஸ்லாம் பண்ணிட்டு அப்படி வெளியே வந்து நிற்கும் போது முன்னாடி மம்முக்கா என்ன பண்ணியிருக்காரு, ஒரு புத்தகத்தை வச்சு படிச்சுட்டு இருந்திருக்காரு. நார்மலாக ஒரு ஹீரோயின் இருக்காங்க, கொஞ்சம் அழகாக இருக்காங்க, அவங்க நல்லா ட்ரெஸ் பண்ணிட்டு வெளியே வர்றாருன்னா டக்குன்னு ஒரு ரெண்டு தடவை பார்க்கணும்னு தோணும். எல்லா மனுஷனுக்கும் இப்படி தோணும் இல்லைங்களா? ஆனால் மம்முக்கா இப்படி பார்த்துட்டு டக்குன்னு கண்டுக்காம புக்கை படிச்சுட்டே இருந்தாராம். அவங்களுக்கு டக்குன்னு என்னடா நம்மளை ஒருத்தன் பார்க்காம இருக்கானே அப்படின்னு சொல்லிட்டு டேரக்டர்கிட்ட கூட போய் கேட்டிருக்காங்க, யாருங்க இவர்? இல்லை இந்த மாதிரி ஆக்டிங் ட்ரை பண்ணிட்டு இருக்காப்புல, லாயராக இருக்காப்புல அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஹேண்ட்ஸம் மேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்காங்க. ஸோ ஒட்டு மொத்தமாக அவருடைய ஜேர்னியை பார்க்கும்போது எனக்கு ஒரு விஷயம் ரொம்ப தெளிவாக வந்து புரிஞ்சுதுங்க. ஒவ்வொரு தடவையும் ஐன்ஸ்டீனுடைய ஜேர்னியை படிக்கும்போது எனக்கு என்ன தோணும்னா, அவர் ஒரு ஜீனியஸ்ன்னு தோணும். எவ்வளோ பெரிய ஜீனியஸாக இருந்தாலும் மனுஷன் ஃபேமிலியை விட்டுட்டாப்லையே, ஒரு சில எக்ஸ்ட்ரா மேரிட்டல் அஃபேர் மூலியமாக வந்து ஃபேமிலியை கண்டு காணாமல் விட்டாரே, ஒய்ஃப் ரொம்ப அடக்குமுறையில் தள்ளிட்டாரே அப்படின்னு வந்து எனக்கு தோணுங்க. சார் ஃபேமிலியோடய நல்லா இருந்திருக்கலாம் ஐன்ஸ்டீன் தோணும். தெரில எனக்கு அவருடைய நீங்கள் ஜேர்னியை படித்தா உங்களுக்கும் கூட தோணும். ஸோ அப்படி இருக்கும்போது mammotty அவர்களுடைய லைஃப்பை பார்க்கும்போது ஒரு விஷயம் ஐ ஓப்பனிங்காக இருந்ததுங்க. நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா, ஒரு எங்கே இருக்கும்போது காசு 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 அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட மாட்டோம், தூங்க மாட்டோம், காசுக்கு பின்னாடியே ஓடுவோம், ஹெல்த்தை கூட கண்டுக்க மாட்டோம். ஆரோக்கியத்தை கண்டுக்காமல் காசு பக்கம் ஓடிட்டு காசெல்லாம் சம்பாரித்து முடிச்சதுக்கப்புறம் அந்த காசை வச்சு ஆரோக்கியம், உடல்நிலையை பார்த்துக்கணும் அப்படின்னு அதுக்காக ஸ்பெண்ட் பண்ண ஆரம்பிப்போம். மம்முக்கா அவர்களை பொறுத்த வரைக்கும் கெரியர்லையும் ஸ்ட்ராங்காக இருந்தாப்புல, கிங்காக இருந்தாப்புல, அதே நேரத்தில் தன்னுடைய உடல்நிலையையும் பார்த்துக்கிட்டாரு இன்னைக்கு எழுபத்தி ரெண்டு வயசு வரைக்கும். அது ஒரு விஷயம். இன்னொன்று, கெரியரில் ஃபோக்கஸாக இருக்கிற நிறைய பேர் ஃபேமிலியை விட்டுருவாங்க, ஃபேமிலியும் பேலன்ஸ் பண்ணார். ஸோ அப்போ மூன்று விஷயங்களையும், கெரியர்லையும் சூப்பர், உடம்பை பார்த்துக்கிறதுலையும் சூப்பர், ஃபேமிலியை பார்த்துக்கிறதுலையும் சூப்பர் அப்படின்னு இருக்கும்போது இந்த விஷயத்த எழுபத்தி ரெண்டு வயசில் நம்ம மம்முக்காட்ட இருந்து கற்றுக்கணும் அப்படின்னு வந்து தோணுச்சு. அதை ஸ்ட்ராங்காக உங்களுக்கு சொல்லணும்னு தோணுச்சு. அதே மாதிரி கெரியர் அப்படின்ற ஒரு கிரீடத்தை தலையில் வச்சுட்டு நான் இது அப்படின்னு சொல்லிட்டு பம்மாத்து காட்டாமல் அதை தூக்கி போட்டார் பார்த்தீங்களா ஒரு நாள் நைட்டு. அந்த மாதிரி ஒரு விஷயத்த முயற்சி நம்மளும் பண்ணணும் அப்படின்னு வந்து தோணுச்சு.
உங்களுக்கு என்ன தோணுச்சு அப்படின்றத கீழே கமெண்ட் மூலியமாக தெரியப்படுத்துங்க. அது மட்டும் இல்லாமல் மம்முக்கா விட்டா உங்களுக்கு பிடிச்ச படம் எது அப்படின்றதையும் கீழே கமெண்ட் மூலியமாக தெரியப்படுத்துங்க. இந்த படம்லாம் நீங்கள் மம்முக்கா ஃபேனாக இருந்தால் பார்த்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். பார்க்காதவங்களும் பார்க்கட்டும். நிச்சயமாக சொல்கிறேங்க, இந்த வீடியோ உலகத்தில் ஏதோ மூலையில் இருக்கக்கூடிய பொண்ணோடையோ பையனோடையோ திருநங்கையினுடையோ வாழ்க்கையை மாற்றும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நம்புகிறேன். Thank you so much.
வீரனே வா, வீரமாய் வா, உன்னை வென்று உலகை வெல்ல வீறு கொண்டு வா வா.
ஆயிரத்தை தாண்டி போனால் கோடியில நீதான் ஒருவன், நாடி நரம்பெல்லாம் வெற்றி போராட்டமே. உன்னுடைய எல்லை நீயே, உலகத்துக்கு பிள்ளை நீயே. மூளையாகும் மூக்கில் தேகம் உன் துணையே.
வீரனே வா, வீரமாய் வா, உன்னை வென்று உலகை வெல்ல வீறு கொண்டு வா வா.
ஆயிரத்தை தாண்டி போனால் கோடியில நீதான் ஒருவன், நாடி நரம்பெல்லாம் வெற்றி போராட்டமே. உன்னுடைய எல்லை நீயே, உலகத்துக்கு பிள்ளை நீயே. மூளையாகும் மூக்கில் தேகம் உன் துணையே.